என்ன வெளியே விளையாட முடியாத மாதிரி செஞ்சுட்டு நீ கம்முன்னு தூங்கிட்டு இருக்கியா? வீட்டுல தானே விளையாட சொன்ன, இரு உன் மூஞ்சில நல்லா விளையாடுறேன். வீரப்பனோட பெரிய விஷயம் உனக்கு வரைஞ்சு விடுறேன். உன் மூஞ்ச நீ கண்ணாடியில பார்த்து நீ ஏன் பயந்துரு.
இங்க பாருமா, டாலிஷ் என் மூஞ்சி என்ன பண்ணி வச்சிருக்கானே.
என்ன முகம்லாம் இப்படி பண்ணி வச்சிருக்கிற?
அம்மா
ப்ளீஸ் டாலிஸ் இங்க வாங்க.
என்னம்மா என்னம்மா நம்ம வீட்டு பால்கார அங்கிள் நடுவுல உட்கார்ந்து இருக்காரு.
அம்மா பாருமா, மீசிய பார்த்து கிண்டல் பண்றான்.
இங்க பாரு, உங்க அக்காவுக்கு தான் ஸ்கின் அலர்ஜி இருக்குதுன்னு தெரியும்ல, அப்ப ஏன் அப்படி பண்ணி வச்சிருக்கிற?
அம்மா, இவனுக்கு எனக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே வேணும்னு பண்ணிருக்காமா. டேய், என் மூஞ்சிக்கு மாத்திரம் ஏதாவது ஆச்சு உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா நானு.
இந்த பாரு, இதுக்கு நான் நான் பயப்பட மாட்டேன்.
என்னது, நீ பயப்பட மாட்டியா?
ஐயோ அம்மா,
பொண்ண சரி சரி, நீ அழுவாத இரு, அவனுக்கு சரியான பாடத்தை நான் கத்து கொடுக்குறேன்.
அப்பா எப்படியும் அம்மா கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தாச்சு. இப்ப அம்மா நம்ம பின்னாடியே வந்தாங்கன்னா என்ன பண்றது? ஆஹ் இந்த பெட்ஷீட் குள்ள போயிடலாம். அப்புறம் அம்மா வந்து பாத்துட்டு ஏதோ தலைகாணி நினைச்சு போயிருவாங்க. உம்
டேய் டாலிஸ், எழுந்திரி, தூங்குற நேரம் இதோட முடிஞ்சிருச்சு. என்ன பயந்துட்டியா?
ஆஹ் பின்ன இந்த மாதிரி பேய் மாதிரி வந்து நின்னா பயப்பட மாட்டாங்களா?
என் மூஞ்சில நீ கரிய பூசினல, உன்னை சும்மா விடுவேனா?
என்ன நீ அம்மா கிட்ட மாட்டி விட்டல, இப்ப நான் உன்னை மாட்டி விடுறேன். நீ அந்த பேய் மாதிரி வந்து பயமுறுத்துறன்ட்டு.
நீ யார்கிட்ட வேணா சொல்லிக்கோ, உன்னை யாராலையும் என்கிட்ட இருந்து காப்பாத்த முடியாது.
அம்மா
என்ன டாலிஸ், என்னாச்சு?
அம்மா அக்கா இல்ல பேய் மாதிரி வேஷம் போட்டு பயம் கொடுத்து பாக்குறாமா.
அக்காவா? இங்க எங்கப்பா அக்கா இருக்கா?
அம்மா அதோ இருக்காளேம்மா.
இங்க யாருமே இல்லையப்பா. என்னப்பா நீ இங்க அக்கா இருக்கிறான்னு சொல்ற?
அம்மா இங்க பக்கத்துல தானேம்மா இருக்கா.
பா, இங்க யாருமே இல்லப்பா.
ஓஹோ, அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து என்ன ஏமாத்த பாக்குறாங்களா? இருங்க இருங்க, நானும் உங்க கூட நடிச்சு உங்களை எப்படி ஏமாத்துறேன்னு பாருங்க. அக்காவை இந்த ரூம்ல உள்ளேயே போட்டு நான் வெளியே போய் விளையாடுறேன்.
டாலிஸ், என்னப்பா யோசிக்கிற? வா போலாம்.
அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க போங்க, நான் வரேன்.
சரிப்பா.
இங்க பாரு, நான் உன்னை இந்த ரூம்லயே உன்னை பூட்டி நான் வெளியே போய் ஜாலியா விளையாடுறேன் பாரு. ம் நல்ல உள்ளேயே கடை. இந்த துப்பாக்கியை வச்சு ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட வேண்டியதுதான். ஏய், நான் உன்னை வச்சுதானே பூட்டின, நீ எப்படி வெளியே வந்த?
நான் தான் சொன்னேன்ல, உன்னால என்னை எதுவும் பண்ண முடியாது.
ம், ஒண்ணுமே பண்ண முடியாதா? இரு, இந்த துப்பாக்கி வச்சு உன்னை சுடுறேன்.
நான் தான் சொன்னேன்ல, உன்னால என்னை எதுவும் பண்ண முடியாது. என் மூஞ்சில கரிய பூசினல, உன்னை என்ன பண்ண போற பாரு, உன்னை கொல்ல போறேன்.
ச்சே, என்னதான் பண்ணாலும் இந்த அக்கா நம்மள வெளியே விளையாட விட மாட்டேங்கிறாளே. இவள என்ன பண்றது? ஆ, மிஸ் சொல்லிருக்காங்களே, முள்ள முள்ளாலதான் எடுக்க முடியும்ட்டு. அதே மாதிரி பேய பேயாலதான் எடுக்க முடியும். இந்த மந்திர பூவை அவ மேல போடலாம்.
என்ன பண்ற நீ?
சும்மா விளையாடணுமா, சாரிமா.
சாரியாவது பூரியாவது.
ச்சே, இவள ஏதோ ஒண்ணு பண்ணலான்னு பார்த்தா அம்மா குறுக்க வந்து நம்மளே வேற அடிக்கிறாங்க. என்ன பண்றது? அவ பின்னாடியே மெதுவா நடந்து போய் வீட்டு விட்டு வெளியே போயிடலாம். அப்புறம் என்ன, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா விளையாட வேண்டியதுதான். அப்பா, ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுறது செம்ம ஜாலி.
நான் உன்கிட்ட அவ்வளவு சொல்லியும் என்னை ஏமாத்திட்டு உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் விளையாடிட்டு வரியா?
என்ன மன்னிச்சிருங்க அக்கா, நான் இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
நீ பண்ணதுக்கு தண்டனை அனுபவிச்சே தீரணும்.
அக்கா அக்கா என்ன மன்னிச்சிருங்க அக்கா, எனக்கு எந்த தண்டனையும் கொடுக்காதீங்க அக்கா.
உனக்கு தண்டனை நிச்சயம். உன்னை என்ன பண்ண போறேன் பார்.
ஐயோ அம்மா, பேய் பேய், ஐயோ அம்மா பேய், காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
டாலிஷ், என்னப்பா ஏதாவது கெட்ட கனவு கண்டியா?
ஆமாக்கா, கெட்ட கனவு கண்ட, என்ன மன்னிச்சிருங்க.
இதுக்கு தான்ப்பா சொல்றது, ஒருத்தருக்கு பிடிக்காத காரியத்தை மறுபடியும் மறுபடியும் செய்யக்கூடாது, புரிஞ்சுதா?
ஆ சரிம்மா. அக்கா, உனக்கு ஸ்கின் அலர்ஜி ஆச்சே, நான் மூஞ்சில கறி பூசினே, உனக்கு எதுவும் ஆகலையா?
இங்க பாத்தியா, என் மூஞ்சில கரிய பூசி எனக்கு எதுவுமே ஆகல, நான் நல்லா இருக்கேன்பா.
அப்படியா? அப்படின்னா மறுபடியும் இத பூசிட வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.